அந்த யூடியூபர் வேற, இவனை செஃப்னுனா சூப்பராக செய்வானா.
டக்குனு தும்பு தண்ணிக்கு போயிட்டு கை சாம்பல் இருந்து கை காட்டுறா.
இந்தாண்ணா.
ஏடா விட்றா. குடிச்சிட்டு என்ன காட்டு. எப்படி ப்ரோ? கவர் வச்சு தான் பத்த வைக்கலாம், அதெல்லாம் காட்டாத.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான்
அதிகமாக எல்லாமே கோல்டு வின்னர் வந்துடும். போதும் போதும் போதும்.
நான் கரண்டி சூடு பிடிச்சிக்கணும்.
பெஸ்ட் நைட் பிரிச்சு போற. டக்குன்னு பிரிச்சு போற. ஆளா பண்ண மாட்டேங்க. போட முட்டு போட ரெண்டு பேரும். அதில் பாதி வை இதுக்கு குடும்பம் வைக்கணும்.
அதான்
பாதி மட்டும் போ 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 போதும். கொஞ்சம் ஃபுல்லாக போட்டிடா.
அதில் பட்டே இல்லைடா. ஆ போதும்.
போடு.
இது கொட்டலாமாடா?
வெங்காயத்தை மட்டும் போடுறா.
ஏய் நான் கீழே போட்டிருப்பேன்.
அட டக்குன்னு போடுங்க.
நான் குண்ணாண்ணா தக்காளி
எல்லாம் கொட்டு.
அதில் பாதி மட்டும். ஏய் ஏய் கொப்ப மௌன என்ன வெங்காயம் தான் தள்ளி விட்டு.
ரெடி பண்ணி போட, ரெடி பண்ணி போட. எண்ணெய் ஒன்று கொஞ்சம் ஊற்றணுமா?
என்ன போதும்.
நான் நெருப்பு பத்தாத.
அனல் கம்மி பண்ணுறா. அனல் கம்மி பண்ண. வெளியேடு வெளியேடு.
நவரு சாப்பிட்றேன், நவரு.
நெருப்பு கருப்பு காலுக்கெல்லாம் சுட்டு போறா. சரியா? எடுத்தடா.
போ போ போ. அவ்வளோதான் நிற்கணும்.
நான் வாங்கி
பிரான் தலைவர் எவர் தான் பிரான்.
கஞ்சா கிஞ்சா வாயில சுற்றிடுவேன். கஞ்சா
நான் எடுத்துனே கிட்டா.
எடுத்துட்டே இருக்கா. பச்சை மிளகா இருக்குது தக்காளி.
யூடியூப் பார்க்குறியா இல்லையா?
பச்சை மிளகா
போதும், ஆஃப் பண்ணு.
பச்சை மிளகா போடவே இல்லை, அப்படியே போட வேண்டியது.
இது ஒரு பைட் அப்படியே கொட்டா.
ஏன் போடுவாரு? அது இது வதங்க
சொல்லு ஸ்ரீகாந்த, பசங்களாம் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்டா டே காமெடி பண்ணிட்டு இருக்கிற? என் மொபைலே இல்லைடா, எப்படா எடுக்கட்டும் காசு அக்கௌண்ட்ல இருந்தாலும் எப்படி தான் சென்ட் பண்ணி விட முடியும்? ம் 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 லாங்கில் நடக்காம நீ. ஆ சரி, நாளைக்கு பண்ணுறான்.
கிளாராதா?
இல்லை இப்போ தனி கிளற கிளற அந்த அடிபிடிச்சதெல்லாம் வந்துடணும்.
ஆ அடா இங்கே பாரா.
ஒரு பாக்கெட் அப்படியே கொட்டி ஊத்திட்டியா?
அவ்வளோதான் தயிர் இருக்கு.
போடா, உங்க வீட்டில் எத்தனை பாக்கெட் இருக்குது?
ஒன்று தான் என்கிட்ட காசு இல்லைண்ணா.
கட் பண்ணு. ம், இது கை காட்டுற அப்படி காட்டுறான். நீ கெட்டுற வீடியோ.
எடுத்துன்னு தானே இருக்கிறேன்.
கலக்கணுமா கலக்காதே போகணுமா?
நல்லா கலக்குறா.
எங்கள் அண்ணன் வந்தால் கூட எங்கள் அண்ணன்கிட்ட கூட காசு வாங்கி வாங்கி வந்துடுறேன்.
நான் அவனுக்கு அப்படியே வாங்கிட்டு வர சொல்லலாம்ண்ணா.
சாப்பிட்டியா?
ஆ, ஆஃப் பண்ணு. பிரியாணிக்கு எல்லா மசாலாம் போட்டாச்சு.
ம்,
போதுமா?
ஊற வைடா, கழுவிட்டு ஊற வைடா.
ஓர கழுவிட்டு ஓர வச்சுட்டுடா.
ஆ
முன்னாடி வாடா, அப்படியே முன்னாடி வந்து காட்டுறான்.
கபடி ஓர வச்சுட்டா.
ம்.
ம்,
வாடா.
டேஸ்ட் எப்படி பாருண்ணா.
இந்த லைட்டாக உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ம், ஓகே.
இன்னும் கூப்பிடணுமா?
ஆயிரும்.
அடிச்சு போடாத.
நானும் வல்லாரசனா சபரி இவங்களாம். ம் ஏன் போகணுமா? வா, ஒரு 6-7 பேர் இருக்கிறோம். கிருஷ்ணா, நான் திருநா, அண்ணனா, மணி. 6 பேர், இதே 7 பேர் வந்துருச்சு பாரு. ம் கறி 2.5 கிலோ, 2 கிலோ அரிசி, தந்தூரி குழம்பு. இல்லை போட்டா
ம்,
போடு போடு. தண்ணி வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு போடணும்.
சைட்லலாம் அப்படியே சபரி, சைட்லலாம் அப்படியே வந்து இது பண்ணி விட. அந்த மசாலாலாம் வேறு அப்படியே இதாக இருக்குது.
அது கடைசியில் பார்த்துக்கலாம். தம் போடும்போது பார்த்துக்கலாம்.
ஆ, கீழே கீழே கொட்டிடாதடா பிரதீஷா.
இங்கே வா, நான் போடு, நீ வா.
ஆ ஆ,
ம்
நான் போடு, நீ வா.
அவன் போட்டுக்கிட்டு வா.
நான் போடு, நான் போடு, நீ வச்சுட்டு வா.
இல்லை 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 இல்லை, ஒரே ஒரு கை, ஒரே ஒரு கை.
சரி, மொத மொதல் ஒன்று ஒரு கை போட்டுட்டா விட்றா.
அப்படிலாம் போட்ட வேஸ்ட் ஆகும். புடி வா.
ஆ,
போய் நான் கிளறேன் போ. கிளறட்டா இல்லை
கிளறாத கிளறா, பிரியாணி கிளறக்கூடாது.
இல்லை இல்லை, நான் யாராவது உள்ள தள்ளி விடணும்னா யாருன்னா இப்படி வச்சது? என்னடா
அந்த இது தள்ளிக்க. அவ்வளோதானா?
ஓ, இது மேலே வைக்கிறியா?
அது ஆஃப் பண்ணிக்க, அவ்வளோ ஆஃப் பண்ணிக்க.
இது
அதுதான் உள்ள கட் பண்ணி விடுதல. வீட்டில் வந்துட்டு இன்னும் அழகும்.
பிரதீஷ் ஊதுரா.
ஊத்துறா, கை செத்தவனே ஊத்துறா ஊத்துறா.
ஏய் என்னத்திர இவ்வளோ என்ன?
ஆசைக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சு போறேன்டா.
போட்டுக்கலாம்.
நான் போறேன்டா.
கண்ணி கழுவுனீங்களா?
ஆ.
கொண்டாங்க.
மசாலாவோட இருக்குது, பரவாயில்லையா?
கொண்டுருங்க, கலையை கழுவிட்டு வா.
டேய், மசாலாவோட தான்.
கழுவிட்டு வா.
மசாலா தான்டா சரியா போயிருண்டா விட்றா.
கழுவிட்டோன்னா தண்ணி நல்ல தண்ணி தான்டா இருக்குது.
ஆ போடுறா.
சரி, நான் கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். இது மாதிரி கடுகு எண்ணெயில் பார்த்தா அப்படியே எரிய ரோட்டில் அப்படியே சறுக்குன்னு சறுக்குன்னு இருக்குண்டா. பட்டா
அது புரியணும்.
எனக்கு இது ஏலக்காய் இன்னொரு பாக்கெட் கூட இருக்குது பாடுறா.
அந்த போய்
அந்த இடத்துல வீடியோ கட் பண்ணி வாய்ஸ். சபரே.
நீ மாஸ்டர், நான் மாஸ்டரா? கிண்டுற ஒழுங்கா.
நீங்க தான் மாஸ்டர்.
கிண்டுற ஒழுங்கா.
என்னன்னா உனக்குலாம் ஒரு ஆள் நீ பார்த்துன்னு நான் என்னைக்கு நம்ம தின்றதுக்குலாம் உனக்குலாம் பார்க்கக்கூடாது. நோந்துக்கோ.
ஏய், ஆனால் நான் தான் அதிகமாக இது பண்றா. அது வதங்குண்டா சீக்கிரமா.
இது
அவங்க எங்கேருந்து போகிறாங்க போகிறோம்.
நான் முகிலுக்கு ஃபோன் போட்டு வரேன். நான் பாவம்.
அவன் இலை இருக்க போயிருக்கிறான்.
முகிலா?
ம்.
ஃபோன் பண்ணியா?
ம்.
இன்னும் ஹெவியா உன்ட்ட ஒன்று ஃபோர்ஸ் எதிர்பார்க்கறேன்.
எடுத்துட்டோடா டேய். எங்கடா இருந்து முட்டை? டேய், முட்டைக்கு அவனா சூப்பர்.
உப்பு போட்டா கொஞ்சம்.
அது யார் வீட்டு குண்டா?
அது எங்களுது. அதான் நான் எங்க அண்ணன் ஏங்குறான்ல எனக்கு.
சூடாக்க போகுதுடா. சரி, இங்காட்டு.
அரிசி இல்லை, அரிசியில தான் செய்வாங்க பிரியாணி.
அரிசி மாதிரி சாப்பிட்டு மீதி ஆகணாண்ணா அதாச்சுண்ணா.
ம்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாண்ணா.
ம்.
எந்த யாரோ சொன்னாங்க பத்தாதுன்னு. டேய், நான் பார்க்கும்போது அப்படி தான் மாதிரி. நான் வாசம் வருதாண்ணா, போதுண்ணா.
எப்படி எல்லாம் வரல விட மாட்டேன்.
வாசம் வரலாம் கட்டு வந்து மூந்து பாரு.
ஏய், எனக்கு கரண்டி வேணும்னு பேச சொல்லிட்டேன்.
என்னடா இவ்வளோ?
கழுவிக்கலாம் கூட தண்ணி எடு.
ஏய், நான் என்னன்றேன்னா மணி தண்ணி கேனை தூக்கின்னு வந்து அப்படி வச்சிரு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
தண்ணி ஏதோ சொம்புல கழுவி.
தண்ணி ஊற்றி வச்சிடுறான், அவ்வளோதான்டா.